விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
பூமியில் தற்போது வாழும் மனிதர்களினுடைய செயற்பாடுகளின் காரணமாக ஏராளமான காலநிலை மாற்றங்கள் இடம்பெற்று வருகின்றன. இங்கிலாந்தினுடைய பிரிஸ்டல் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் கணினி உருவகப்படுத்துதல் தொழில்நுட்பத்தின் மூலமாக ஆராய்ச்சி ஒன்றினை மேற்கொண்டு அதன் முடிவினை தற்போது தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது பூமியில் மனிதன், விலங்குகள் உள்ளிட்ட எந்த உயிரினமும் வாழ முடியாத நிலை ஏற்பட்டு இந்த பூமி மொத்தமாக அழியப் போவதாக அவர்கள் அதிர்ச்சியான ஒரு தகவலை தெரிவித்திருக்கின்றார்கள். கணினி உருவகப்படுத்துதல் தொழில்நுட்பத்தின் மூலமாகவே இந்த ஆராய்ச்சியை இவர்கள் மேற்கொண்டுள்ளதோடு அதன் முடிவினையே தற்போது அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறித்த பல்கலைக்கழகத்தினுடைய அறிக்கையின் அடிப்படையில் இன்னும் இருநூற்றி ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு பின்னர் பூமியில் பேரழிவுகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விஞ்ஞானிகளின் கூற்றுகளின் அடிப்படையில் பூமியில் மனிதன் உள்ளிட்ட அனைத்து உயிரினங்களும் மறைந்துவிடும் என்றும் அதே நேரத்தில் பூமியின் வெப்பநிலையானது எழுபது டிகிரி செல்சியஸை எட்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இத்தகைய சூழலில் பூமியில் எந்த உயிரினமும் வாழ முடியாது என்றும் உலகில் காணப்படும் சகல உயிரினங்களும் வெப்பத்தின் காரணமாக அழிந்துவிடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பூமியில் நாம் கார்பனை வெளியேற்றும் வேகத்தின் காரணமாக இந்த அழிவு விரைவில் நிகழ வாய்ப்புகள் இருப்பதாகவும் விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றார்கள். அறுபத்தாறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இதே போன்ற பேரழிவுகள் நிகழ்ந்திருக்க கூடும் என்றும் இதன் காரணமாகவே அப்போதைய காலப்பகுதியில் வாழ்ந்த டைனோசர்கள் அழிந்திருக்கக்கூடும் என்றும் விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். இந்த ஆய்வுக்குழுவினுடைய தலைவர் அலெக்சாண்டர் கூறுகையில், அந்த கால பகுதியில் உலகில் கார்பன் டை ஆக்சைடின் அளவு இப்போது இருப்பதை விட இரண்டு மடங்கு அதிகமாக இருந்திருக்கக்கூடும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். உடல் வெப்பமடைந்து மனிதர்கள் இறந்து போகும் சூழல் உருவாகும். பின்னர் பூமியின் அனைத்து கண்டங்களும் ஒன்றிணைந்து ஒரு கண்டத்தை உருவாக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். பூமி முதலில் சூடாகவும் பின்னர் வறண்டதாகவும் இறுதியாக வாழ தகுதியற்றதாகவும் மாறக்கூடும் என்றும் விஞ்ஞானிகள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர். அது மாத்திரமன்றி வெப்பம் தாங்க முடியாமல் இந்த எரிமலைகள் வெடித்து சிதறி பூமியின் பெரும் பகுதி எரிமலையால் மூடப்பட்டிருக்கும் எனவும் கூறப்படுகின்றது. அவ்வாறு நிகழும் போது அது அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும். இதன் காரணமாக மக்கள் சுவாசிப்பதற்கு சிரமப்படுவார்கள். அதன் பிறகு படிப்படியாக பூமியில் ஒரு உயிரினம் கூட இல்லாது மொத்தமாக அழிந்துவிடும் என்றும் விஞ்ஞானிகள் எச்சரித்திருக்கின்றார்கள்.